ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னொரு கார் வீடியோ. இந்த கவர் தான் வாங்கியிருந்தேன் ஆன்லைனில் ஃபைவ் ஹண்ட்ரடு. பட் இது வாட்டர் ப்ரூஃப் இல்லை. நீங்கள் எதுவும் காருக்கு கவர் வாங்குற மாதிரி இருந்தால் வாட்டர் ப்ரூஃபே வாங்குங்க, அதான் பெஸ்ட்டு. அப்புறம் காரில் நிறையா டென்ஸ் இருந்துச்சுன்னு சொல்லி லாஸ்ட் வீடியோவில் காமிச்சிருந்தேன்ல, அதில் வந்து ரொம்ப ஆழமாக இருக்கிற டென்ட்டில் எல்லாத்துலேயும் ஒரு புட்டி ஒன்று அப்ளை பண்ணியிருந்தேன். இது வந்து அமேசானில் வாங்கினேன், டூ ஹண்ட்ரட் சம்திங் தான் வந்துச்சு. ஸோ அதை வந்து மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஒரு லேயராக அப்ளை பண்ணேன். ஸோ காயறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். லைக் நான் ஒன் டே கொடுக்குறேன், பட் ஒன் டே கொடுக்க தேவையில்லை. ஹாஃப் டே இல்லைன்னா ஒரு ஃபியூ ஹவர்ஸ்லேயே காஞ்சிரும். இது மாதிரி எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிவிட்டு சமமாக எல்லா சர்ஃபேஸும் வர்ற அளவுக்கு, அதை சுற்றி இருக்கிற சர்ஃபேஸ் எல்லாம் சமமாக வர்ற அளவுக்கு பண்ணிடணும். இந்த இருக்கு பார்த்தீங்களா மெஷ்ஷு. இந்த மெஷ்ஷை வந்து நான் உள்ளக்க வச்சு இந்த இடத்துல இதுக்கு மேலே புட்டி அப்ளை பண்ணுவேன். ஏன்னா இல்லாட்டி புட்டி உள்ளே போய்க்கிட்டே இருக்கும், அந்த சர்ஃபேஸ் சமமாகவே வராதுங்கிறதுனால இந்த மாதிரி ஐடியா பண்ணியிருக்கேன். நெட்டில் பார்த்தேன், ஸோ அதை அப்படியே அப்ளை பண்ணலான்ட்டு. இந்த பார்த்தீங்களா, இப்போ இதில் வந்து நிறைய லேயர் அப்ளை பண்ணிட்டேன். இப்போ சமமாக வந்துருச்சு, சுற்றி இருக்க சர்ஃபேஸும் அந்த குழியாக இருந்த இடமும். ஸோ இந்த மாதிரி வர்ற வரைக்கும் நம்ம புட்டி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு தடவை சாண்ட் பண்ணிவிட்டு தான் பெயிண்ட் அடிக்கணும். அப்போ தான் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரொஃபஷ்னலாக இருக்காது, இருந்தாலும் நம்ம பண்ணுற பட்ஜெட்டுக்கு இது எவ்வளவோ தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இங்கே இப்போ வந்து நான் சாண்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே சாண்ட் பண்ணதை நம்ம வந்து எப்படி பார்க்கலாம்னாக்கா, அந்த மாதிரி சைட்லேருந்து பார்த்தோம்னாலே பெரிய பம்ப் எதுவும் தெரியாது. அப்புறம் விரல் இந்த மாதிரி ரன் பண்ணி பார்த்தோம்னா நம்ம கையில் எதுவும் குத்தக்கூடாது, ஷார்ப் எட்ஜஸ் எதுவும் குத்தலைன்னா நம்ம சாண்டு கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னு அர்த்தம். பட் இது அந்தளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஜாப் இல்லை, இருந்தாலும் எனக்கு சாட்டிஸ்ஃபைடு தான். இந்த பேப்பர் ஓட்டுற ப்ராசஸ் தான் வந்து ரொம்ப டீடியஸாக இருந்துச்சு. தனியாக உட்காந்து பேப்பர் ஓட்டுறது ரொம்ப நேரம் ஆச்சு. அதே மாதிரி ஒரு பார்க்கவும் அவ்வளோவா நல்லா இல்லை ஒட்டின உடனே. ஸோ ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சுட்டு இதை பிக்கிற வரைக்கும் இதை வந்து நம்ம சமாளிக்கணும். இப்போ நான் வந்து இன்டோரில் வச்சு இது எல்லாத்தையும் ஒட்டிட்டு திருப்பி அவுட்டோர் கார் எடுத்துகிட்டு ரிவர்ஸ் எடுத்துகிட்டு போய் பார்க்கிங்லேருந்து ரிவர்ஸ் எடுத்து ரோட்டில் கொஞ்சம் தூரம் நகர்த்தி போட்டு தான் இதெல்லாம் நான் பெயிண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இன்டோரில் பண்ணோன்னா பெயிண்ட்டு கீழே டைல்ஸில் வந்து இறங்கும் சின்ன சின்ன ட்ராப்ஸாக. இப்போ நான் வண்டியை அவுட்டோர் எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணிட்டேன். ஒரு சின்ன சின்ன போர்ஷனாக தான் பண்ணேன். ஏன்னா இது வந்து மூக்கில் ஏறுது இந்த ஸ்ப்ரே. ஈவன் நீங்கள் நோஸ் கவர் பண்ணி அடித்தாலும் சரி தான், கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக உங்களுக்கு கேரியாக இருக்கும். ஸோ இது கொஞ்சம் ரிஸ்கி தான். அதனால் அவுட்டோரில் வச்சு ப்ராப்பரான மாஸ்கெல்லாம் போட்டுட்டு பண்ணுறது பெஸ்ட்டு.
இது வந்து நான் ஃபுல்லாக அந்த பேப்பர்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்தது. இது ஆஃப்டர் பெயிண்டிங். இந்த இடத்துலலாம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும் க்ளோஸாக பார்க்கும்போது. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸுக்கு மேலேருந்து இதை பார்த்தா ஒன்றுமே தெரியாது. இந்த மாதிரி நம்ம பெயிண்ட் அடித்தது தெரியாது, க்ளோஸில் பார்த்தா தான் தெரியும். இது என்னோடய சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு தான் மெயினாக நான் பண்ணது. ஸோ இதே நான் இப்போ ரீசேல் ஃபியூச்சரில் பண்ணனாலும் அவங்களுக்கும் இந்த அளவுக்கு இதில் வந்து நம்ம கொஞ்சம் டிங்கரிங் ஒர்க்லாம் பெயிண்டிங் ஒர்க்லாம் எஃபர்ட் எடுத்து பண்ணியிருக்கோன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், வண்டி எடுக்கிறவங்களுக்கும். ஏன்னா நான் எடுத்தப்போ இதோட கண்டிஷனு உங்களுக்கு ஆல்ரெடி வீடியோவில் காமிச்சிருக்கேன். இப்போ இதை பெயிண்ட் பண்ணதுக்கப்புறம் எனக்கே கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. பரவாயில்ல, நம்ம ஹவர்ஸை போட்டாலும் ஓரளவுக்கு கொண்டு வர முடியும் வண்டியன்னு. இந்த இடம்லாம் நம்ம புட்டி அப்ளை பண்ணி அதுக்கு மேலே பெயிண்ட் அடித்தது, அது பெருசாக ஒன்றும் ஷோ பண்ணலை. அடுத்த சின்ன இஷ்யூ பார்த்திங்கன்னா, அந்த மாதிரி கியர் பாக்ஸ்லேருந்து நமக்கு ஆயில் லீக் இருந்துகிட்டே இருக்குது. இதை வந்து எவ்வளோ செலவாகும்னு சொல்லி மெக்கானிக்கிட்ட கேட்டேன். அவர் அது செலவை சொல்லலை, ஆனால் இது வந்து ரொம்ப பெரிய இஷ்யூ இல்லை தம்பி, நீங்கள் இப்படியே ஓட்டுங்க, இந்த வண்டிக்கெல்லாம் அந்த லீக்கெல்லாம் சகஜம்தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. என்னோடய கெஸ்ஸு மேபி இதில் எதுவும் ஓரிங்கு அந்த மாதிரி எதுவும் இருக்குமோன்னு ஒரு சின்ன டவுட் இருக்குது, அதை மாற்றி பார்க்கணும். இது வந்து வண்டி ஹீட் ஆனவுடனே ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஹீட் ஆகிடுச்சுன்னு வச்சுங்களேன், இது மாதிரி ஆயில் லேம்ப்பு விசிபிள் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது நான் ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் வரைக்கும் இப்படியே தான் வச்சுருந்தேன். இது ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் மெக்கானிக்கிட்ட எடுத்துகிட்டு போனப்போ சென்சார் வந்து வீணாக போயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்பில். அந்த சென்சார் தான் அந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இந்த கீழே இருக்குது பாருங்கள் ஒரு சென்சார். அந்த சென்சாரில் வந்து ஒரு ஒயர் மாதிரி போய் ப்ளக் ஆகும். அந்த ஒயர் தான் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வண்டியை ஆன் பண்ணும்போது ஆயில் ரொட்டேஷன் இருந்துச்சுன்னா அதை ரெக்கக்னைஸ் பண்ணி உங்கள் டேஷில் இருக்கிற ஆயில் லேம்பை ஆஃப் பண்ணும். என்னோடதில் என்ன பிரச்சனைனா, ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த சென்சார் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகாமல் போய்டுதா என்னன்னு தெரில. அதுதான் என்னோடய வண்டியில் இருந்த பிரச்சனை. ஸோ இதை கழட்டிட்டு மெக்கானிக் அவர் ஒரு சென்சார் ஆல்ரெடி வச்சுருந்தார், ஸ்பேர் சென்சார். அந்த சென்சாரை ப்ளக் பண்ணோன்னே நான் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் கிட்ட வண்டி ஓட்டி பார்த்தேன். அந்த ஹீட் ஆகிற அந்த சென்ஸ் வந்து இப்போ இல்லை. அந்த ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் லேம்ப்பு மின்னி மின்னி வந்துச்சுல, அது ஆக்சிலேட்டர் கொடுத்தோன்னே அந்த ஆயில் லேம்ப் போயிடும். பட் நம்ம திருப்பி ஆக்சிலேட்டர்லேருந்து கால் எடுத்தோம்னா திருப்பி அந்த ஆயில் லேம்ப் வரும் ரன்னிங்கில். ஸோ அது ரொம்ப டிஸ்ட்ராக்டிங்காகவும் இருந்துச்சு. ஸோ ஆஃப்டர் அந்த சென்சாரை சேஞ்ச் பண்ணோன்னா இப்போ அந்த இஷ்யூ வண்டியில் இல்லை. அதுக்கு வந்து எனக்கு த்ரீ ஹண்ட்ரட் ஆச்சு டோட்டலாகவே. இப்போ நான் காமிக்கிறது வந்து நான் காரை எடுத்தேன்னா எங்கேயாச்சும் வெளியில் போவேன். இதுதான் என்னோடய ப்ரொசீஜர். ஃபஸ்ட்டு ஹுட்டை ஓப்பன் பண்ணி அதில் ஏதாவது அப்நார்மலாக இருக்கா அப்படின்னு பார்த்துருவேன்.
கூலண்ட் ஆயில் லீக்கு, அப்புறம் வந்து இன்ஜின் ஆயில் லீக்கு, அப்புறம் பிரேக் ஆயில் லெவலு, இது மாதிரியான பேசிக்கான விஷயம் எனக்கு தெரிஞ்சதை மட்டும் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு தான் வண்டியை நான் மூவே பண்ணுவேன். இப்போது ரீசெண்டாக என்னாச்சுன்னா, ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸ் முன்னாடி கூலண்ட் லெவல் கம்மியாக இருந்திருக்கு. நான் கவனிக்கவே இல்லை. யதார்த்தமாக ஒரு தடவை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி செக் பண்ணும்போது கூலண்ட்டை வந்து கம்மியாக இருந்துச்சு. ஸோ அதில் வந்து நான் டிஸ்டில்டு வாட்டர் ஊற்றி ஒரு லெவல் வரைக்கும் கொண்டு வந்தாச்சு. ஸோ இது மாதிரி பேசிக் செக் நம்ம கொஞ்சம் லாங் போனாலுமே, ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் போனாலுமே பார்த்துடுறது நமக்கு சேஃப். அப்புறம் நியூட்ரல் செக் பண்ணோம். இது எனக்கு ரொம்ப நாள் வரலை. ஸோ போக போக தான் ஒரு தடவை ஃபஸ்ட்டு கியர்லேயே வச்சு ஆன் பண்ணி அந்த ஹார்ட் லெசனில் தான் கற்றுக்கிட்டேன், எப்போவுமே நியூட்ரல் செக் பண்ணோன்னு. அப்புறம் அந்த மாதிரி சுவிட்ச் போட்ட பிறகு டேஷில் ஒரு சில லைட்ஸ்லாம் வரும். அந்த லைட்ஸ் எல்லாம் ஆஃப் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப வண்டி அடி வாங்காமல் உடனே ஸ்டார்ட் ஆயிரும். ஏன்னா அப்போ தான் அந்த ஃபியூல் வந்து பம்பு வரைக்கும் வரும். அதனால் கொஞ்சம் டைம் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணணும். கீ போட்டதுக்கப்புறம் உடனே ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப நேரம் சவுண்டு வந்து ஸ்டார்ட் ஆகும். அது வண்டிக்கு நல்லதில்லை. ஸோ ஒன்ஸ் வண்டி ரன்னிங் ஆக ஆரம்பித்தோடனே டேப் ஆன் பண்ணிடுவேன். இந்த யூஎஸ்பியில் ஒரு ஸ்பெசிஃபிக் சாங்ஸ் மாதிரி தான், ஒரு ஃபார்ட்டி சாங்ஸ் அந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். ஸோ வரது எல்லாமே நமக்கு பிடிச்ச பாட்டாக தான் இருக்கும். அது போக இந்த யூஎஸ்பி ஸ்டிக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. பட் சும்மா அது ஒரு லைட்டிங் ஆம்பியன்ஸ்க்காண்டி வச்சுருக்கேன். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் ரன் பண்ணுவேன். இப்போ நான் ஆக்சிலேட்டர் ப்ரெஸ் பண்ண உடனே தான் டைனமோ அதோட வேலையை ஸ்டார்ட் பண்ணும். ஸோ அதை ஒன்ஸ் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு ஒன் மினிட் மாதிரி வண்டியை ரன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மூவ் பண்ண ஆரம்பிப்பேன்.